இமாம் தஹபி ரஹிமுகம் வா இத்தாவில் கெபாயர் என்ற தன்னுடைய புத்தகத்தில் இமாம் தஹபி பார்த்த ஒரு வரலாற்றை அந்த கிதாபில் பதிவு செய்கிறார் சந்தையில் இமாம் தஹபி நிற்குகிறார் நின்று கொண்டிருக்கக்கூடிய நேரம் ஒரு திடீரென்று வீருன்ற ஒரு சப்தம் மன் ரா ஆணி ஃபலா உலகமே என்னை காணுங்கள் யாருக்கும் யாருக்கும் அநீதம் செய்யாதீர்கள் மன்ற ஆணி என்னை காணுங்கள் யாருக்கும் அநீதம் செய்யாதீர்கள் யாருக்கும் தீங்கு செய்யாதீர்கள் யாரினுடைய உரிமைகளையும் பறிக்காதீர்கள் எல்லாம் அந்த சத்தம் அந்த இடத்தை திரும்பி பார்த்தால் ஒரு மனிதன் கைகள் வெட்டப்பட்டு இமாம் தஹபி மிகப்பெரிய அறிஞர் இஸ்லாமிய வரலாற்றில் இமாம் தஹபி தங்கத்தில் ஜொலிக்கக்கூடிய முத்துகள் என்று வைரங்கள் என்று சொல்லப்படும் இமாம் தஹபின் அந்த சூக்கி நிற்கும் பொழுது நடந்த அந்த சம்பவம் கிதாபு கபா பெரிய அவர்களுடைய புத்தகத்தில் எழுதப்பட்ட வரலாறு சத்தம் வந்து இடத்த நோக்கி எல்லோரும் திரும்புகிறார்கள் ஒரு மனிதனினுடைய கரம் வெட்டப்பட்டு அந்த கரத்துல இருந்து ரத்தம் ஃபுல்லா வெட்டப்பட்டு ரத்தமும் சலமும் படிந்து கொண்டு புண்கள் அரித்து கொண்டிருக்கிறார் இந்த சத்தம் வந்தவுடன் எல்லோரும் அவன் சுத்தி நிற்கிறார்கள் ஒரு தைரியத்தை நாம் இருக்கிறோம் நாம் பாவம் செய்து விட்டோம் யாரும் நம்மை காணவில்லை என்ற ஒரு தைரியத்தில் நாம் அநீதம் செய்கிறோம் யாரும் நம்மை கண்காணிக்கவில்லை என்ற ஒரு தைரியத்தில் சனஸ்ததிரிஜுகும் ஹை சூ லயால முன் அல்லா பிடிப்பான் சன்னம் சன்னமாக ஆனால் அவர்களுக்கு அது தெரியாது அல்லாஹ் சொல்கிறாரு ஒன் மனிதன் எல்லாரும் எப்படி சத்தம் இந்த இடத்துல எல்லாரும் ஜாமா வாங்குறத எல்லாம் நிப்பாட்டிட்டு அவன சுத்தி நிற்கிறாரு கேட்டார் என்ன சொல்கிறாரு என்ன காரணம் ஏன் இப்படி கொடூரமான ஒரு உருவமாக நிற்கிறாய் கை வெட்டப்பட்டிருக்கிறது ரத்தங்களும் சலங்களும் புழுத்து வடிகிறது என்ன காரணம் சொன்னால் என்னுடைய வரலாற்றை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதற்காகத்தான் இந்த சப்தமிட்டேன் என்ன வரலாறு உனக்கான வரலாறு நான் வாழ்ந்த இந்த ஊர் இருக்கிறதே இந்த ஊரிலேயே நான் தான் மிகப்பெரிய பலசாலியாக ஆற்றமிக்கவனாக எனக்கு நிகர் இந்த ஊரில் மிகப்பெரிய ஜப்பார் என்பதாக கப்பிர் என்பதாக நான் சொல்கிறேன் அடக்கி ஆளக்கூடிய அளவிற்கு நான் என்பதாக நினைப்பிலே நான் இருந்தேன் என்னை கண்டு எல்லோரும் பயப்படக்கூடிய அளவிற்கு ஊரினுடைய மிகப்பெரிய ஒரு முக்கிய ஸ்தர்ன அதற்கு தோதுவாக அல்ல எனக்கு உடல் ஆரோக்கியத்தையும் அல்ல எனக்கு கொடுத்திருந்தார் யார் எனது உடலை பார்த்தாலும் என்னுடைய அந்த கம்பீரத்தை பார்த்து பயப்படுவார்கள் அந்த அளவிற்கு நான் வலுவிக்கவனாக இருந்தேன் ஒரு நாள் எனது வீட்டில் நான் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது எனது மனைவி என்னை எழுப்பினான் மதிய வேலைக்கு உண்பதற்கு உணவுகள் இல்லை ஏதேனும் ஒரு சூக்குகளுக்குச் சென்று நீங்கள் ஜாமான்களை வாங்கிவிட்டு வார்கள் என்று எழுப்பினார் நான் வெளியே வந்தேன் கடற்கரைக்கு சென்றேன் மீன்கள் அனைத்து விற்று தீர்ந்து விட்டது எங்கு நோக்கியும் மதிய உணவுக்கான உணவுகள் இல்லை சோகத்தோடு என்னுடைய வீட்டுக்கு நான் திரும்பிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரம் ஒரு நோஞ்சான் ஒரு ஏழ்மையானவன் பரதேசி ஒரு மீனை அந்த மனிதர் சொல்வார்கள் நீங்கள் யாருக்கும் அநீதம் செய்யாதீர்கள் வானத்தில் உள்ளவன் தூங்காமல் உங்களை பார்த்துக் கொண்டே இருக்கிறார் நீங்கள் அநீதம் செய்தவர்கள் உறங்கி விடலாம் தௌபாவினுடைய ஆக கடைசி ஒரு நிபந்தனை நாம் யாருக்கு அநீதம் செய்தோமோ அவர்களிடத்திலே போய் நாம் சரணடைய வேண்டும் அப்ப அந்த மனிதர் சொல்றாரு அந்த நோஞ்சான் அந்த ஒல்லியா இருக்கக்கூடிய அந்த சின்னவன் தன்னுடைய அந்த கை அந்த விரல்ல ஒரு மீனை மாட்டிக்கொண்டு நடந்து சென்று கொண்டிருந்தார் அவனை நான் நிப்பாட்டினேன் வாலிபனை வாடா உடனே முன்னால் வந்து நின்ற சொங்கியாக பதிந்து நின்ற என்னுடைய உடலை பார்த்தவன் என்னுடைய அந்த கம்பீரம் உனக்கு தெரியும் என்னுடைய பலம் உனக்கு தெரியும் நான் உடத்தில் கேட்டேன் இந்த மீனை எனக்கு நீ தர வேண்டும் என்று கேட்டேன் அப்பொழுது அவன் சொன்னான் கடற்கரையில் மீன்களை கப்பலிலிருந்து ஆ இருந்து இறக்கியதினால் எனக்கு கிடைத்த கூலியது எனக்கு கிடைத்த கூலியது என்னுடைய வீட்டிலே நான்கு குழந்தைகள் இருக்கின்றார்கள் இதை கொண்டுத்தான் சமைத்து சாப்பிட வேண்டும் என்று அவன் என்னிடத்திலே சொன்ன பொழுது என்னுடைய பலத்தால் ஓங்கி அவனை ஒரு அடி அடித்தேன் அவன் கீழே விழுந்தான் அந்த மீனை அவன் கையில் இருந்து பிடுங்கிக் கொண்டு நான் எனது வீட்டுக்கு சென்றேன் சமைத்து சாப்பிட்டேன் அன்றைய இரவு அந்த விரலை சுட்டி காட்டுறார் என்னுடைய அந்த ஷகாதாவினுடைய அந்த விரல்ல கொஞ்சம் வலி ஏற்பட்டது நோவினை ஏற்பட்டது உடனடியாக நான் மருத்துவரை போய் சந்தித்தேன் அவர் எனக்கு மருந்துகளை தந்தார் ஆனாலும் வந்தவ வலி நீங்கியதாக இல்லை காலம் உருண்டோடியது ஒரு கட்டத்தில் மருத்துவர் சொன்னார் இந்த விரலை வெட்டி எடுக்க வேண்டும் என்று சொன்னார் எனது ஒரு விரல் வெட்டி எடுக்கப்பட்டது சிறிது நாட்களுக்கு பிறகு அடுத்த விரல் அதே போன்று க வழி ஏற்பட்டது மருத்துவர் சொன்னார் இந்த விரலையும் வெட்ட வேண்டும் இல்லாவிட்டால் மற்ற விரலுக்கு பரவிவிடும் இப்படியாக ஐந்து விரல்களையும் வரா தஸ் அல்லாஹ வாபிலன் அம்மா யா மருத்துவம் அனிதம் செய்பவர்களை பாவம் செய்பவர்களை அல்லா காணாமல் என்னம்மா யோ ஹீரூகும் அல்லாஹ் அவகாசம் கொடுக்குகிறான் தியோமின் ஒரு நாளுக்காக ஒரு மனிதன் சொல்கிறான் அவனுடைய ஐந்து விரல்கள் வெற்றி எடுக்கப்பட்டது ஆனாலும் அந்த வலி அந்த நோவினை நீங்கியதாக இல்லை அந்த கரங்களுக்குள்ளாக பரவியது இமாம் தகவி கண்ணுக்கு முன்னால் நடந்த நிகழ்வை பதிவு செய்தார் அவனை கண்டு எழுதிய வரலாறு இந்த கைகளுக்குள்ளாக அந்த நோவினை ஏற்பட்டது இதுவரை வெட்டப்பட்டது ஆனாலும் அந்த நோவினை மேலே ஏறியது கடைசி முழுவதும் வெற்றி எடுக்கப்பட்டது ஆனால் நோவினை மட்டும் தீர்ந்ததாக இல்லை உடல் முழுவதும் நோவினை பரவிவிட்டது என்னுடைய பாலிய சிநேகிதன் என்னுடைய பழைய நண்பன் ஒரு நாள் என்னை நோய் நலம் விசாரிப்பதற்காக வீட்டுக்கு வந்தான் அவன் எனது நிலைமையை பார்த்து கண்ணீர் வடித்தே நிலத்தில் கேட்டான் என் அன்பு சுகோதனே சகோதரனே ஏன் இப்படி நீ உனது உடலை பார்த்து மெய்மறந்தவர்கள் இந்த ஊரில் உண்டு எவ்வளவு ஆற்றல் மிக்கவன் சிதைந்து கிடைக்கிறாயே எப்பொழுது இந்த மாற்றம் என்பதாக அவன் இடத்தில் கேட்டபொழுது நான் அவன் சொன்னேன் நான் ஒரு மீனை சாப்பிட்டேன் அந்த மீனை சாப்பிட்டதிலிருந்து எனக்கு முடியவில்லை விரல்கள் காயமானது விரல்கள் வெட்டப்பட்டது கரம் வெட்டப்பட்டது முழு கையும் வெட்டப்பட்டு விட்டது ஆனாலும் இந்த நோவினை மட்டும் தீர்ந்ததாக இல்லை அப்பொழுதுதான் அந்த வாரிய சிநேகிதன் நண்பன் கேட்டான் யாரிடத்தில் அந்த மீனை வாங்கினாய் எங்கே வாங்கினாய் அப்பொழுதுதான் அவனினுடைய தலையில் கொட்டுகிறது ஆம் அந்த மீனை ஒரு நோஞ்சான் ஒரு பலகீனமானவன் அந்த மீனை தனது குடும்பத்திற்காக எடுத்து சென்ற பொழுது நான் அவனினுடைய உடைய கரத்திலிருந்து பிடுங்கி அவனை நோவினைப்படுத்தி நான் அந்த மீனை வாங்கிட்டு வந்தேன் அன்றைய தினத்திலிருந்து நான் இந்த காயங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்கிறேன் சொன்னான் நன்கு சகோதரனே இந்த நோவினை ஒரு நாளும் உன்னை விட்டு விலகிச் சென்றார் உனது கரங்கள் வெட்டப்பட்டதை போல் உனது உடல்கள் கூறு போடப்படும் அதற்கு முன்னால் யாரை நீ காயப்படுத்தினாயோ யாரிடத்திலே போய் நீ அநீதம் செய்தாயோ அவரிடத்தில் நீ மன்னிப்பு தேடாத வரை இதற்கான தீர்வு உனக்கு இல்லை என்பதாக என்னுடைய சிநேகிதன் சொன்னதற்கு பிறகு அந்த நோஞ்சானை தேடி நான் பல நாட்கள் நடந்தேன் ஒரு நாள் அவர் சொல்றார் பாருங்க ஒரு மலைக்கு மேல அந்த நோஞ்சான் இறங்கி வருகிறார் அவர் இவாம் தகவியிடத்தில் அவன் சொல்கிறான் யா செய்யதி அந்த கீழே நின்றவன் அந்த கைகள் காயப்படுத்தப்பட்டு கைகள் துண்டானவன் தன்னை பெரிய பலசாலியாக நினைத்த ஒரு காலத்தில் அநீதம் செய்தவன் மீனை திருடியவன் சொல்கிறான் அந்த மேலிருந்து அந்த நோஞ்சான் கீழே இறங்கி வரும் பொழுது யா செய்ய எனது தலைவனே உன்னை தான் நான் கொண்டிருக்கிறேன் என்னை உனக்கு தெரிகிறதா பொழுது அவன் சொன்னான் நீங்கள் யாரும் என்று எனக்கு தெரியவில்லை நாம் தகவி சொல்கிறார்கள் நாம் அநீதம் ஒரு மனிதனுக்கு செய்திருப்போம் அவன் மறந்திருப்பான் ஆனால் ஒரு நீதவானன் வானத்தில் இருக்கிறான் அவனுக்கு இந்த மறதியும் இல்லை அவனுக்கு தூக்கம் இல்லை அவன் யாரையும் எதையும் மறக்கப் போவதும் இல்லை உடனே அவன் தன்னை ஞாபகப்படுத்துறான் ஒரு நாள் நீ மீன் வாங்கி விட்டு சென்றா எல்லவா சொத்தை என்னுடைய தலைவனே உன்னை ஒரு நாள் உன்னிடத்திருந்த அந்த மீனை பறித்தான் அல்லவா ஒரு பலசாலி அந்த படசாலிதான் நான் உடனே அந்த நோய் நோஞ்சான் சொல்கிறான் ஆ எனக்கு தெரிகிறது அவன் கையை பிடிச்சிருந்த இந்த கையால

அவனினுடைய பலத்தை என்னிடத்திலே அவன் காட்டி விட்டான் ஆனால் நீண்டான் காதிர் என்பதாக நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன் உன்னுடைய பலத்தை அவனிடத்திலே நான் காண வேண்டும் பலசாலி கண்ணீரோடி கீழே விழுந்து சொன்ன வார்த்தை நகம் அல்லாஹு காதிரும் அல்லாஹுவே அல்லாஹு காதிருன் அல்லாஹுவை பலவின்